வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் சித்ரா பாலசுப்ரமணியன். தலைப்புச் செய்திகள். தொழில்துறையின் வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாக உள்ளது என பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் வலுவாக உள்ளதை இந்த ஆய்வறிக்கை எடுத்துரைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். எட்டாவது ஊதியக்குழுவை ஏற்படுத்துவதற்கான எந்தவொரு திட்டமும் அரசின் பரிசீலனையில் இல்லை என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கேரளாவில் நிபா வைரஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதை அடுத்து தமிழக எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கைக்கு எதிரான கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி கொழும்பு சென்றடைந்தது. இனி விரிவான செய்திகள். தொழில்துறையின் வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாக உள்ளது என நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இந்த ஆய்வறிக்கையை தாக்கல் செய்தார். அனைத்து நிலைகளிலும் தொழில்துறை வளர்ச்சி கண்டு வருவதாக அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் துறையின் வளர்ச்சிக்கு ஐந்து அம்ச கொள்கை வகுக்கப்பட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமூக நலத்திட்டங்களுக்கான செலவு இருபத்தி மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதாகவும் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கி நடப்பு ஆண்டு வரை சமூக நலத்திட்டங்களுக்கான செலவு ஒட்டுமொத்த வளர்ச்சி விகிதத்தில் பனிரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் அளவிற்கு அதிகரித்துள்ளதாகவும் ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் வலுவாக உள்ளதை இந்த ஆய்வறிக்கை எடுத்துரைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், தமது தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளின் வெற்றியை இது உணர்த்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான அம்சங்களும் இந்த ஆய்வறிக்கையில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று இறுதி செய்தார். நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற இது தொடர்பான கூட்டத்தில் நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி மற்றும் உயரதிகாரிகள் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நடப்பு நிதியாண்டிற்கான இந்த பட்ஜெட்டை திருமதி நிர்மலா சீதாராமன் நாளை மக்களவையில் தாக்கல் செய்து உரையாற்றுகிறார். இதனை அகில இந்திய வானொலி நேரடியாக ஒலிபரப்பு செய்கிறது. இதன் காரணமாக மதியம் பனிரெண்டு நாற்பது மணிக்கான ஆகாஷவாணி செய்தி அறிக்கை பிற்பகல் ஒன்று ஐம்பதுக்கு ஒலிபரப்பாகும். திருச்சியிலிருந்து ஒலிபரப்பாகும் மாநில செய்தி அறிக்கை பிற்பகல் மணி ஒன்று நாற்பத்தி ஐந்துக்கு பதிலாக பிற்பகல் மூன்று மணிக்கு ஒலிபரப்பாகும். பட்ஜெட் குறித்த சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்திருக்கிறது. நாளை இரவு எட்டரை மணிக்கு நேரலையில் ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியில் பொருளாதார நிபுணர் கௌரி, பத்திரிகையாளர் ஜெகநாதன் மற்றும் ஊடகவியலாளர் ஷியாமளா பங்கேற்கின்றனர். மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும்.
குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டத்தின் கீழ் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பதினோரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக நீர்வளத்துறை இணையமைச்சர் திரு சோமண்ணா கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வருவதற்கு முன்னர் ஊரகப் பகுதிகளில் மூன்று கோடியே இருபத்தி மூன்று லட்சம் குடியிருப்புகளுக்கு மட்டுமே குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வசதியினை கொண்டிருந்ததாக குறிப்பிட்டார். தற்போது எழுபத்தி ஐந்து சதவீத ஊரக குடியிருப்புகளுக்கு இந்த வசதி கிடைத்திருப்பதாக அமைச்சர் கூறினார். விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட கைவினை கலைஞர்கள் பதிவு செய்துள்ளதாக திறன் மேம்பாட்டுத்துறை இணை அமைச்சர் திரு ஜெயந்த் சௌத்ரி கூறியிருக்கிறார். இன்று மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், இதில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு அடிப்படை பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். சிவில் விமான போக்குவரத்து துறையில் பயிற்சி பெற்ற பொறியாளர் பற்றாக்குறை இல்லை என அத்துறைக்கான அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியிருக்கிறார். இன்று மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், விமான மேலாண்மை பொறியியல் படிப்புகளை வழங்க ஐம்பத்தி ஏழு நிறுவனங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இதன் மூலம் வருடத்திற்கு மூன்றாயிரத்தி எழுநூறு பேர் பயிற்சி பெற்று வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நாட்டில் வேலைவாய்ப்பின்மை குறைந்துள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை இணை அமைச்சர் ஷோபா கரந்த்லஜே கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், வேலைவாய்ப்பின்மை குறைந்துள்ளதற்கான புள்ளி விவரங்களை விரிவாக எடுத்துரைத்தார். பல்வேறு நெறிமுறைகளை பின்பற்றியே மாநில அரசுகளுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படுவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இன்று மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி, தேசிய மேம்பாட்டுக் குழுமம்தான் மாநில அரசுகளுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவதாக குறிப்பிட்டார். பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு விடுக்கப்பட்ட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். எட்டாவது ஊதியக்குழுவை ஏற்படுத்துவதற்கான எந்தவொரு திட்டமும் அரசின் பரிசீலனையில் இல்லை என்றும் திரு பங்கஜ் சௌத்ரி தெளிவுபடுத்தினார். சுற்றுலாத்துறையில் தனியார் பங்களிப்பை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியிருக்கிறார். இன்று மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், சுற்றுலாத்துறையில் நூறு சதவீத அந்நிய நேரடி முதலீட்டிற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். இது சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியை விரைவுபடுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
ஒலிம்பிக் போட்டிக்கான தயார்நிலை குறித்த விவாதம் மக்களவையில் இன்று தொடங்கியது. பிஜேபி உறுப்பினர் திரு சஞ்சய் ஜெய்ஸ்வால் விவாதத்தை தொடங்கி வைத்து பேசினார். விளையாட்டுத்துறையின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் கூறினார். விளையாட்டுத்துறைக்கான நிதி ஒதுக்கீடும் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆயிரத்து இருநூற்று பத்தொன்பது கோடி ரூபாய் விளையாட்டுத்துறைக்கு ஒதுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். தற்போது இது மூன்றாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வெல்ல வேண்டும் என்ற நோக்கில் நானூற்று எழுபது கோடி ரூபாய் செலவில் பதினாறு விளையாட்டுப் பிரிவுகளில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்பவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு சஞ்சய் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார். இந்த விவாதத்தில் பங்கேற்று பேசிய காங்கிரஸ் உறுப்பினர் திரு திபேந்தர் சிங் ஹூடா விளையாட்டுத்துறை அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும் என கூறினார். கேரளாவில் நிபா வைரஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதை அடுத்து தமிழக எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. வாளையாறு, வேலந்தாவளம், மாங்கரை, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட பதினோரு சோதனைச் சாவடிகளில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கேரளா மாநிலம் மலப்புரத்தில் நிபா வைரஸ் பாதிப்பால் பதினான்கு வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார். மேலும் சில நபர்களுக்கு நிபா வைரஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் இருவருக்கு நிபா வைரஸ் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோயம்புத்தூர் கேரளா எல்லைகளான வாளையாறு, வேலந்தாவளம், மாங்கரை, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட பதினோரு சோதனை சாவடிகளில் மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் செவிலியர்கள் மருத்துவ கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். கேரளாவில் இருந்து கோவை வரும் பொதுமக்கள் காய்ச்சல், சளி பரிசோதனை உள்ளிட்ட சோதனைகளுக்கு பின்பே மாவட்டத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். காய்ச்சல் பாதிப்பு உள்ளவர்களை உடனடியாக மருத்துவமனை கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நிபா வைரஸ் தாக்கம் குறையும் வரை தமிழக மக்கள் கேரள மாநிலம் செல்வதை தவிர்க்குமாறு சுகாதாரத்துறை அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
குஜராத், கோவா, மத்திய பிரதேசத்திற்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று தினங்களுக்கு அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சத்தீஸ்கர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், ஹரியானா, தில்லி மற்றும் உத்தரப்பிரதேசத்துக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் உபரிநீர் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து எழுபத்தி ஏழாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். விளையாட்டுச் செய்திகள். இலங்கைக்கு எதிரான கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி கொழும்பு சென்றடைந்தது. இலங்கைக்கு எதிராக மூன்று டுவெண்டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் இந்தியா பங்கேற்கிறது. இரு அணிகளுக்கும் இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி வரும் சனிக்கிழமை பலிகேலில் நடைபெறவுள்ளது. கென்யா சர்வதேச ஜூனியர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹரிதா ஸ்ரீ பட்டம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இவர் ஆறு நான்கு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் துனிஷியாவின் டைசினி பென்சைடை வென்றார். சுவிஸ் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் அல்பேனோ ஒலிவெட்டி இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை மூன்று ஆறு, ஆறு மூன்று, பத்து ஆறு என்ற செட் கணக்கில் பிரான்சின் ஃபேப்ரிஸ் மார்டின், உகோ ஹம்பர்ட் இணையை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தொழில்துறையின் வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாக உள்ளது என பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் வலுவாக உள்ளதை இந்த ஆய்வறிக்கை எடுத்துரைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். எட்டாவது ஊதியக்குழுவை ஏற்படுத்துவதற்கான எந்தவொரு திட்டமும் அரசின் பரிசீலனையில் இல்லை என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கேரளாவில் நிபா வைரஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதை அடுத்து தமிழக எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கைக்கு எதிரான கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி கொழும்பு சென்றடைந்தது. செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.